Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிஸில் ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மே மாதம் அதிகளவான ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதம் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதாக குடிவரவு செயலகம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தை விடவும் மூன்று வீதம் கூடுதல் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த எண்ணிக்கை பதினைந்து வீத அதிகரிப்பாகும். ஏதிலி விண்ணப்பங்கள் செய்தவர்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் எண்ணூற்று நாற்பது பேர் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக துருக்கி பிரஜைகள் ஏதிலி அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்துள்ளனர். எரித்திரியா, அல்ஜீரியா மற்றும் மொரோக்கோ ஆகிய நாடுகளிலும் ஏதிலி விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. சுவிஸ் பொருளாதாரம் குறித்து மகிழ்ச்சி செய்தி. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் தொடர்பில் சாதகமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் சில மாதங்களில் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் கிரமமாக முன்னேற்றமடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலைமை குறித்து இரண்டு சாதகமான எதிர்வு கூறல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த சில மாதங்களாக சுவிட்சர்லாந்து பொருளாதார வளர்ச்சி வழமையை விடவும் குறைந்த வேகத்தில் காணப்பட்டது. எனினும் இந்த நிலைமையானது மிகவும் வேகமாக மாற்றமடையும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாம் அரையாண்டு பகுதியிலும் அடுத்த ஆண்டிலும் பொருளாதார வளர்ச்சி வேகம் அதிகரிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கத்தின் பொருளாதார நிபுணர் குழு மற்றும் சூரிச் பொருளாதார நிர்வாகம் என்பனவற்றினால் இந்த எதிர்வு கூறல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளிலும் பொருளாதார வளர்ச்சி நிலைமை அதிகரிப்பு பதிவாகின்றது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பேர்ன் பகுதியில் பாரிய மின்சார தடை. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் பகுதியில் பாரிய அளவில் மின்சார தடை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவ்வாறு மின்சார தடை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் பத்தொன்பதாயிரம் வீடுகளுக்கு மின்சார தடை ஏற்பட்டதாக மற்றும் உட்கட்டுமான நிறுவனமான பி கே டபிள்யூ அறிவித்துள்ளது.
சுமார் ஒரு மணித்தியாலத்திற்கு மேல் இவ்வாறு மின்சாரத் தடை நீடித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பேர்ன் நகரின் வடக்கு பகுதிகளே அதிகளவில் மின்சாரத் தடையினால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் தட்டம்மை தொற்று. சுவிட்சர்லாந்தில் தட்டம்மை நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய பொது சுகாதார அலுவலகம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரையில் தட்டம்மையின் நோயினால் பாதிக்கப்பட்ட எண்பத்தேழு பேர் பதிவாகியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் தட்டம்மை நோயாளர்கள் எவரும் பதிவாகி இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தாறு பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தனர். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் இதுவரையில் நாட்டில் சுமார் நூற்று மூன்று தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டில் இதே காலப்பகுதியில் பதிவான தட்டம்மை நோயாளர் எண்ணிக்கை வெறும் இருபத்தேழு என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறெனினும் தட்டம்மை நோய் நாட்டில் பெரிய அளவில் தொற்றாக பரவக்கூடிய சாத்தியங்கள் கிடையாது என அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. நோயை தடுத்து பாதுகாக்கும் நோக்கில் அதிகளவான தடுப்பு ஊசிகள் ஏற்றப்பட்டுள்ளதாகவும் பெருமளவான சிசுக்களுக்கு, குறிப்பாக தொன்னூற்று நான்கு வீதமான சிசுக்களுக்கு தட்டம்மை தடுப்பூசியை ஏற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் தட்டம்மை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களே அதிக அளவில் இவ்வாறு சுவிட்சர்லாந்தில் நோயாளிகளாக பதிவாகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தட்டம்மை நோயாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என உலக சுகாதார ஸ்தாபனம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தை அங்கீகரிக்க மறுக்கும் சுவிட்சர்லாந்து. பைனரி அல்லாத சுவிஸ் பாடகர் நெமோ மே மாதம் யூரோவிஷன் பாடல் போட்டியில் வென்ற பிறகு மூன்றாம் பாலினத்தை அங்கீகரிக்க சுவிட்சர்லாந்தின் அவசியம் பற்றி அதிகம் பேசப்பட்டது. இருப்பினும் திங்களன்று வெளியிடப்பட்ட ஒரு புதிய கணக்கெடுப்பின்படி சுவிட்சர்லாந்தின் பெரும்பான்மையான மக்கள், அதாவது ஐம்பத்தேழு சதவிகிதம் மக்கள் இன்னும் இருமை அல்லாத நிலையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்கு எதிராக உள்ளனர். ஒரு வருடத்திற்கு முன்பு மேற்கொள்ளப்பட்ட அதே கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் அறுபத்திரண்டு சதவீதம் பேர் இந்த நடவடிக்கையை தற்போது எதிர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் அதிகளவான இளம் பாலியல் தொற்றாளர்கள் கண்டுபிடிப்பு. சூரிச்சில் இருபத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகளுக்கான பரிசோதனை இலவசமாக மேற்கொள்ளப்படும் நிலையில் நான்கு எச் I V தொற்றாளர்களும் கிளமிடியா தொற்றுக்குள்ளான பலரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். சூரிச் நகரில் வசிக்கும் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கான பாலியல் நோய் தொற்றுகள் தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் ஒன்றாம் திகதி முதல் இலவச பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஒரு வருட காலத்தில் இந்த பரிசோதனைகளின் மூலம் நான்கு எச் I V தொற்றுகள், ஒன்பது சிபிலிஸ் தொற்று மற்றும் நூற்று இருபத்தி நான்கு உறுதிப்படுத்தப்பட்ட கிளமிடியா தொற்றுகள் கண்டறியப்பட்டுள்ளன.
ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இறுதி வரை மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் இந்த பரிசோதனைகளை மேற்கொண்டிருந்தனர். அவர்களில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஆண்கள், நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் பெண்கள். மூன்று சதவீதமானோர் மூன்றாம் பாலினத்தவர்களாவர். பலர் அதிக ஆபத்துள்ள பாலுறவைக் கொண்டிருந்தனர். ஆனால் அதிக செலவு காரணமாக பாலியல் தொடர்புகளால் பரவும் நோய் பரிசோதனையை மேற்கொள்ளவில்லை என்று கணக்கெடுப்பு முடிவுகள் காட்டுகின்றன. சூரிச்சில் விரைவான எச் I V பரிசோதனைக்கு அறுபது பிராங்குகள் செலவாகும். H I V, syphilis, chlamydia மற்றும் கோனோரியா பரிசோதனைக்கு நூற்று அறுபத்தைந்து பிராங்குகள் செலவாகும். பெரும்பான்மையானவர்கள் தற்போதைய சலுகை கிடைக்காமல் இருந்திருந்தால் குறைவாகவே சோதனை செய்யப்பட்டிருப்பார்கள் அல்லது சோதனை செய்திருக்க மாட்டார்கள் என்றும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கிளமிடியா மற்றும் சிபிலிஸ் நோய் பரவல் சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வருகிறது. இவை ஐரோப்பாவில் பொதுவான பரவும் பாலியல் நோய் தொற்றுகளில் ஒன்றாகும். ஆணுறையினால் கூட இதன் பரவலை முற்றிலும் தடுக்க முடியாது என்று இலவச பரிசோதனை திட்ட முகாமையாளர் பார்பரா புர்ரி தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் சுனாமியா? ஆராய்ச்சியாளர்களை குழப்பும் எலும்புக்கூடுகள். சுவிஸில் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான செல்டிக் எலும்புக்கூடுகளின் புதிய பகுப்பாய்வு முடிவில் அவர்களின் இறப்புக்கு சுனாமியே காரணமாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் செல்ஸ் சடங்கு முறையில் அவர்கள் இருபது பேரும் தூக்கிலிடப்பட்டதற்கான சாத்தியத்தையும் ஆராய்ச்சியாளர்களால் நிராகரிக்க முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டில் கோர்னாக்ஸ்னே இல் ஜிஹல் கால்வாயில் இடிந்து விழுந்த மரப்பாலம் மற்றும் இருபது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பின்னர் இவர்கள் எவ்வாறு இறந்தனர் என்பது குறித்து நிபுணர்களிடையே குழப்பம் நீடித்து வருகிறது. திடீர் வெள்ளம் அல்லது சுனாமியால் பாலம் இடிந்து விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்து உள்ளது. மனிதர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என மற்றொரு கருத்தும் நிலவுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் முக்கியமாக இளைஞர்கள் என்பதால் அவர்கள் தியாகம் செய்த கைதிகள் அல்லது அடிமைகளின் குழுவாக இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இறந்த பிறகு உடல்கள் விரைவாக வண்டலின் கீழ் புதையுண்டுள்ளது. சுனாமியின் போது இப்படித்தான் நடந்திருக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அவர்களின் கூற்றுப்படி எல்லா மரணங்களும் ஒரே நேரத்தில் நிகழவில்லை. எனவே இரண்டு கோட்பாடுகளும் உண்மையாக இருக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.